மக்கள் திலகம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு முறை சொன்ன வார்த்தை, நாடோடி மன்னன் படத்தை அவர் தயாரித்த போது, இந்த படத்தை நான் எடுக்கிறேன், நாடோடி மன்னன் அப்படின்னு டைட்டில் இருக்கு, இந்த படத்தில் நான் மொத்தமாக எல்லாத்தையும் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், இதில் ஜெயிச்சா நான் மன்னன், தோற்றால் நாடோடி, அது ஏற்ற மாதிரியே நான் தலைப்பு வைத்திருக்கேன் நாடோடி மன்னன் அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட இன்று edappadi palanisamy அவர்கள் அந்த ஒரு நிலைமையில் தான் இருக்கிறார். அவர் நாடோடி ஆவாரா மன்னன் ஆக போகிறாரா, அவருடைய ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்றதான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்முடைய அரசியல் களம். பொதுவாகவே ஒரு லீடர், சாதாரண லீடர், மிகப்பெரிய லீடர், இந்த இருவருக்கும் ஆண்ட வித்தியாசம் அப்படின்றது ஒரு பர்டிகுலர் டேர்னிங் பாயிண்ட் இருக்கிற அந்த டைம்ல அவங்க எவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறாங்க அப்படின்றதுலாம் இருக்கும்போது, எல்லாருமே அரசியலில் நுழையும் போதே ஒரு ரிஸ்க் எடுக்கிறாங்க, பலவிதமான கடினமான முடிவுகளை எடுக்கிறாங்க. ஆனால் அந்த லீடர் ப்ளஸ் ஒரு மாஸ் லீடர் இருவருக்குமான வித்தியாசம் இக்கட்டான நிலைமையில எடுக்கக்கூடிய ஒரு டஃப் முடிவு தான். ஆனால் அந்த முடிவு வெற்றி அடைந்தால் அவர்களுடைய வாழ்க்கையே சரித்திரமாக மாறிவிடுகிறது. அந்த முடிவு தோல்வி அப்படின்னு அடையும் போது அவர்களுடைய வாழ்க்கை கேலிக்கும் கிண்டலுக்கும் உண்டாகிறது. இது வந்து எடப்பாடி அவர்களுடைய விஷயத்துல இன்னைக்கு 100% அந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் இருக்கிறார் எடப்பாடி அவர்கள். அவர் எடுக்கக்கூடிய முடிவுகள் அப்படின்றது பலரால் இன்று விமர்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த முடிவில் அவர் ஜெயித்து விட்டார். ஜெயித்து விட்டால் அவர்தான் அடுத்த jayalalithaவாக உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றது தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். பொதுவாகவே எடப்பாடி அவர்கள் எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் அந்த 2016லேருந்து 21 வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இவர் என்ன jayalalithaவா, jayalalithaன்னு நினப்பா அவருக்கு, jayalalitha மாதிரி கரிஸ்மேட்டிக் லீடரா, சாதாரண ஒரு கிளை செயலாளராக இருந்து நீங்கள் முதலமைச்சர் ஓகே, பட் jayalalithaவோட லெகசிக்கு அவர் டச் ஆக முடியுமா, இந்த மாதிரி கேள்விகள் தான் தொடர்ந்து அவர் மீது வைக்கப்பட்டு கொண்டிருந்தது. அதற்கெல்லாம் மெல்ல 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 பதில் கொடுத்து இன்று அதிமுகவின் பொதுச் செயலாளராக அந்த உச்சபட்ச பதவியை அடைந்து முதல்வர் வேட்பாளராகவும் அவர் நிற்கிறார். edappadi palanisamy தலைமையில்தான் நாங்கள் தேர்தலை சந்திக்க போகிறோம்ட்டு இந்தியாவிலேயே சாணக்கியனாக அறியப்படக்கூடிய அமித்ஷா வாயிலிருந்து வர அளவுக்கு edappadi palanisamy அவர்கள் வந்துட்டார். பட் இன்னைக்கு தேதியில கூட்டணியை கரெக்டாக ஹேண்டில் பண்றாரா அப்படின்ற மிகப்பெரிய கேள்வி வந்திருக்கிறது. தன்னுடைய ஈகோவால் அந்த கூட்டணியில் மிகப்பெரிய குழப்பத்தை உண்டு செய்து கொண்டிருக்கிறாரா edappadi palanisamy அவர்கள் அப்படின்ற கேள்வி எல்லார் மனதிலும் எழுந்திருக்கிறது. பொதுவாகவே இந்த பாஜக மற்றும் அதிமுக கூட்டணி அப்படின்றது ஒரு ஒட்டாத கூட்டணியாக இருந்தது. குறிப்பாக annamalai அவர்கள் வைத்த சில கருத்துக்கள், annamalaiயை நீக்க வேண்டும் என்று எடப்பாடி கூறியதாக உலவிய சில அரசியல் விமர்சகர்களுடைய கருத்துக்கள், இதெல்லாம் இந்த கூட்டணி பொருந்தாத கூட்டணி அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து வைத்துக் கொண்டிருந்தது. ஆனால் அதையெல்லாம் மீறி edappadi palanisamy அவர்களை முதல்வராக மாற்றுவதுதான் ஒவ்வொரு பாஜகவின் தொண்டனின் குறிக்கோளாக இருக்க வேண்டும்னு அதே annamalai பேசுகிற அளவுக்கு edappadi palanisamy அவர்கள் ஒரு முத்திரையை பதிச்சாரு, அமித்ஷா சொல்ற அளவுக்கும் பதிச்சாரு. சரி, எல்லாமே நல்லபடியாக தானே வந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஓபிஎஸ் திடீர்னு நான் இந்த என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகுறேன் அப்படின்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட நிறைய அதிமுக தொண்டர்களுக்கு அதுக்கு சந்தோஷமாகவே இருந்தாங்க. காரணம், ஓபிஎஸ் அப்படின்ற ஒரு தனி மனிதர் செல்வாக்கு இருந்தது. ஆனால் அந்த செல்வாக்கு எந்த அளவுக்கு வீரியமானது அப்படின்றத நாடாளுமன்ற தேர்தலையே நம்ம பார்த்துட்டோம். போதாக்குறைக்கு எந்த ஒரு அதிமுக தொண்டனும் கனவிலும் நினைக்க முடியாத அந்த ஒரு செயலை ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து பேசி நலம் விசாரித்து வந்தேன் அப்படின்னு அவர் சொன்னது, அது கூடவே கூட்டணிக்காக அவர் பேச போறாரோ அப்படின்ற மாதிரி சில பிம்பங்கள் உருவானது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அதிமுக தொண்டனாலும் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு வேதனையாக இருந்தது. நம்ம ஒரு அம்மா அவர்கள் முதலமைச்சராக இவர் தேர்ந்தெடுத்தாரு, ஆனால் இவர் போய் ஸ்டாலினை போய் பார்த்துருக்கிறாரு, நலம் விசாரிச்சேன்னு சொல்றாரு, கூட்டணியில சேர்ற மாதிரி கிசு கிசெல்லாம் வருது அப்படின்ட்டு நிறைய பேர் நொந்து போயிட்டாங்க. அப்படிப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த கூட்டணியிட்டு நான் விலகிறேன் அப்படின்னு சொல்லும்போது பல பேர் அதை ஆரவாரமாக வரவேற்க தான் செய்தார்கள். ஆனால் நேற்று அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ttv dinakaran இந்த கூட்டணியிலிருந்து நான் விலகிறேன், தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகுகிறேன், டிசம்பர் மாதம் நான் கருத்தை சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இங்கே தான் ஒரு பரபரப்பு கிரியேட் ஆனதை நம்மளால மறுக்க முடியாது. காரணம், பலரும் நினைத்தது 18% ஓட்டு வாங்கினா அதே தேசிய ஜனநாயக கூட்டணி, அதே பாமகவை உள்ளடக்கிய, ttv தினகரனை உள்ளடக்கிய, பன்னீர்செல்வத்தை உள்ளடக்கிய, ஜான் பாண்டியன் போன்றவரை உள்ளடக்கிய அதே தேசிய ஜனநாயக கூட்டணி அதிமுக கூட்டணியோடு, தேமுதிக அதிமுக ஆகிய முக்கிய கட்சிகள் இருக்கக்கூடிய அதே கூட்டணியோடு சேரும் பட்சத்தில் மிகப்பெரிய மேஜிக் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு எல்லாருமே நினைச்சாங்க. ஆனால் ஓபிஎஸ் முதல்ல போயிட்டாரு. அவர் பெரிய வாக்கு வங்கி இல்லை அப்படின்னு நம்ம நினைச்சா கூட, ஏன்னா அவர் சுயேட்சை கேண்டிடேட்டா தனியாக மட்டும் தான் நின்னாரு. ttv dinakaran அவர்களும் விலகிட்டது அப்படின்றது ஆச்சரியமாக இருந்தது, பலருக்கு வருத்தமாக இருந்தது. காரணம், 2024 எந்த விதமான நிபந்தனையும் விதிக்காம மோடி அவர்களை பிரதமராக்கிய தீர்வோம், அதற்காக தமிழகத்திலிருந்து எம்பிக்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் அப்படின்ற ஒற்றை குறிக்கோளோடு சூறாவளியாக சுற்றுப்பயணம் செய்து பிரச்சாரம் செய்தார் ttv அவர்கள். எல்லாருக்கும் டிடிவியோட பிரச்சாரம் கை கொடுத்ததுன்னு சொல்லலாம். பாஜக அந்த கூட்டணி எந்த ஒரு சீட்டையும் ஜெயிக்கலைன்னாலும் கன்சிடரபிளான ஓட்டு வாங்குச்சு. அந்த 18% ஓட்டு அப்படின்றத வாங்குறதுக்கு டிடிவியோட பிரச்சாரம் ஒரு முக்கிய பங்காற்றியது அப்படின்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. என்னப்பா ttv அப்படியே 5% 10% ஓட் பேங்க் வாங்கிட்டு வந்தாரான்னு கிடையாது, நிச்சயமாக கிடையாது. annamalai அவர்களோட உழைப்பு, அமித்ஷா உழைப்பு, மோடி உழைப்பு எல்லாத்தையும் தாண்டி உண்மையிலேயே ஒரு பலனளிக்கக்கூடிய ஒரு பிரச்சாரமாக ttv அவர்கள் இருந்தது. போதாக்குறைக்கு சமூகத்தின் வாக்குகள் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அத்தகைய ttv அவர்களையும் அக்கமடேட் பண்ண edappadi palanisamy அவர்கள் மறுக்கிறாரா, இல்லை அவரை கழட்டி விடுவதற்கு பாஜக நினைத்து விட்டதா அப்படின்ற கேள்விதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. ஒருவேளை எடப்பாடியோடைய ஆதரவாளர்கள் எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்களா, இந்த இடத்துல எடப்பாடி அவர்கள் ஒரு ஸ்ட்ரிக்டான டெசிஷன் எடுக்க வேண்டிய நிலைமையில இருக்காரு. அதாவது இந்த கட்சியிலேருந்து டிடிவியை, சசிகலாவை, ஓபிஎஸ் 3 பேரையும் நான் ஒதுக்கி தள்ளிட்டேன், அந்த முடிவில் நான் உறுதியாக இருக்கிறேன். தோல்வியே வந்தாலும் சில கொள்கைகளில் சில முடிவுகளில் நான் சமரசம் செய்து கொள்ள மாட்டேன் அப்படின்ற jayalalitha பாணியை எடப்பாடி எடுக்கிறார். இது வெற்றி பெற்றுவிட்டால் ஒருவேளை வெறும் பாஜகவை மட்டுமே எப்பொழுதும் நெகட்டிவ் ஓட் பேங்காக காட்டிக்கொள்ளப்படும் அந்த பாஜகவை வைத்துக் கொண்டே திமுகவை வீழ்த்தி எடப்பாடி அவர்கள் ஜெயித்து விட்டால் மிகப்பெரிய பிரம்மாண்டமாக தலைவராக உருவாகி விடுவார். இதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் தோற்றுவிட்டால், நம்ம ஏன் இந்த தோற்றுவிட்டால் அப்படின்ற ஒரு கம்பேரிசன் ஏற்க வேண்டியிருக்குன்னா, ஜென்ரலாகவே திமுக வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டா எல்லாருமே அதிமுக ஓட்டு பண்ணுவாங்க அப்படின்றது ஒரு சிம்பிள் மேக்ஸ். ஆனால் திமுக எப்படி உழைக்கிறது அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். சும்மா வாக்கிங் போய் நிற்கிற ஓ பன்னீர்செல்வத்தை கூட்டணியில் கூப்பிட பார்க்குறாங்க.
மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசனை வந்து கட்சியை அடமானம் வைக்கிற அளவுக்கு ஒற்றை ராஜ்யசபா சீட்டுக்கு கமல்ஹாசனாக இருந்தாலும் கூட்டிக் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கூட்டணியில இடமே இல்லைன்னா கூட பாமகவை இழுக்கலாமா, தேமுதிகவை இழுக்கலாமா அப்படின்னு முயற்சி பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி கூட்டணியோட பலத்தை நன்றாகவே உணர்ந்து கொண்டிருக்கிறார் ஸ்டாலின். கூட்டணி எதுவுமே இல்லாம ஜெயிப்பதற்கு உண்மையில் jayalalitha கிடையாது edappadi palanisamy அவர்கள். jayalalitha அவர்களே பல முறை சமரசமான ஒரே விஷயம் கூட்டணி தான். 1996ல ஒரு தோல்வி அடைந்து 2001ல ஒரு மெகா கூட்டணி ஃபார்ம் பண்ணி நான் அடிச்சு காமிக்கிறேன் அப்படின்ட்டு வந்தாங்க. ஆனால் அந்த சிங்கிள் மெஜாரிட்டி மெயின்டைன் பண்ணோம் அப்படின்றதுல கராராக இருந்தார் jayalalitha அவர்கள். அடுத்து 2006ல ஒரு தோல்வி, 2011ல மீண்டும் வரவே வேண்டும், கண்டிப்பாக வர வேண்டும் அப்படின்ற ஒரு நிலைமையில விஜயகாந்தை வந்து கூட்டணிக்குள்ள அக்கமடேட் பண்ண அப்போதைய பெரிய கட்சி தலைவராக இருந்த விஜயகாந்த் அவர்களுக்கு எதிர்கட்சி அந்தஸ்து சொன்னது மட்டுமல்லாமல் கொடுத்தது மட்டுமல்லாமல் அவர்களை கூட்டணியிலையும் அக்கமடேட் பண்ணாங்க அம்மா அவர்கள். ஸோ ஜெயலலிதாவாக ஆவதற்கு jayalalitha போல ஸ்ட்ரிக்டா இருக்கணும் அப்படின்றது முக்கியம் இல்லை. jayalalitha அவர்கள் எங்கெல்லாம் இறங்கி போனார் அப்படின்றதையும் நம்ம கவனிக்கணும். அந்த ஒரு ஸ்ட்ரிக்டான டெசிஷன் மேக்கிங்ல ஒரு இக்கட்டான நிலைமையில எடப்பாடி அவர்கள் இருக்கிறார். ஆனால் நான் ஒரு கராரான ஒரு ஸ்டஃப்பான நெகோசியேட்டர் அப்படின்னு காண்பித்து கொள்ள எடப்பாடி நினைக்கிறாருன்னு தெரியல. தினகரன் மற்றும் ஓபிஎஸ்சி நான் விலக்கி வைத்தது விலக்கி வைத்தது தான் அப்படின்னு அந்த முடிவில் அவர் இறங்கி வராமல் இருப்பது மிகுந்த ஆபத்தான ஒரு விஷயமாக இப்போதைக்கு பார்க்கப்படுகிறது. பலரும் என்ன சொல்கிறாங்கன்னா, கொஞ்சம் விவரம் அறிந்தவர்கள், அரசியல் விமர்சகர்கள் இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ttv dinakaran அவர்களுக்கு வேற வாய்ப்பு கிடையாது, திமுக போய் சேர முடியாது, பாஜக அதிமுக இவங்க கூட சேர முடியாது. ஸோ சுத்தி வளைச்சி கொஞ்சம் போக்கு காட்டிவிட்டு டிசம்பர் மாதம் மீண்டும் இதே கூட்டணியில் வந்து சேர்ந்து விடுவார் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. எடப்பாடி அவர்களும் இப்போ என்னால் கூட்டணியை பற்றி பேச முடியாத தவிர டிசம்பருக்கு அப்புறம் ஜனவரி, பிப்ரவரி இந்த மாதிரி தேர்தல் நெருக்கத்தில் வந்து ttv வேணாலும் கூப்பிட்டுக்கோங்க, யாரை வேணாலும் கூப்பிட்டுக்கோங்க, ஆனால் இப்போ என்னால் யாரையுமே ஆதரிக்க முடியாதுன்னு எடப்பாடி இருக்கிறதாகத்தான் சில பேர் சொல்கிறாங்க. சரி, ttv ஆச்சு, இந்த பக்கம் வந்து sengottaiyan ஆச்சு, இரண்டு பெரிய தலைவர்களும் நேராக போய் விஜயோடு சேர்ந்தால் விஜய் அவர்களுக்கு மவுசு கூடுமா, அந்த கூட்டணிக்கு மொமெண்டம் அதிகரிக்குமா அப்படின்ட்டு பலரும் கேள்வி கேட்கிறார்கள். இது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சிரிப்பு வரக்கூடிய கேள்வியாக தான் இருக்குது. காரணம், sengottaiyan அவர்கள் மிகப்பெரிய தலைவர், ஆனால் இன்று களத்தில் இறங்கி ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு செயல் வீரராக இருக்கிறாரா அப்படின்னா மிகப்பெரிய கேள்விதான். நம்ம போன வீடியோலேயே நம்ம சொல்லியிருந்தோம், தங்கமணி, எஸ்பி வேலுமணி, ராஜேந்திர பாலாஜி, செந்தில் பாலாஜி போன்ற ஆட்கள் வந்து இப்போதைக்கு களத்துல தாக்கம் ஏற்படுத்தக்கூடிய தலைவர்களாக இருக்கிறார்கள். இவங்க விஜய் கூட சேர்ந்தா ஒரு தாக்கம் இருக்கும். ttv பாஜக அதிமுக கூட்டணிக்குள்ள இருக்கும்போது அது ஒரு மேஜிக். ஆனால் தனியாக வந்து விட்டு விஜய் கூட சேர்ந்தா விஜய்க்கான அந்த ஒரு கிரேஸ், அந்த ஒரு ஓட் அப்படியே தான் நிற்குமே தவிர டிடிவியால பெரிய வேல்யூ அடிஷன் ஆகுமா அப்படின்றது கேள்விக்குறி.
அதே விஜயோட கூட்டணியில் சேர்ந்ததால TTVக்கு பெரிய வேல்யூ அடிஷன்னா நிச்சயமாக அரசியல் எதிர்காலமே கொஸ்டின் மார்க் ஆகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா திருமாவளவன், காங்கிரஸ் போன்றவரே திமுகவிடம் இருந்தால் உத்தரவாதமான வெற்றி, விஜய் பக்கம் போனால் அது கிடையாது, ஜஸ்ட் சீட் நெகோசியேஷனுக்காக மட்டும் விஜய் பேரை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் அவங்க இருக்கிறாங்களே தவிர அவ்வளோ பெரிய கட்சி அவர்களுக்கே அந்த உண்மை நிலை தெரியும் பொழுது TTV அவர்களுக்கும் sengottaiyan அவர்களுக்கும் அந்த நிலை தெரியாமல் இருக்க வாய்ப்பில்லை. ஒரு மிரட்டுவதற்கு வேண்டுமானால், என்னுடைய டிமாண்டை கூட்டிக் கொள்வதற்கு வேண்டுமானால் TTVயும் sengottaiyan உம் விஜய் காரணம் காட்டலாமே தவிர உண்மையில் அங்கே போய்விட்டால் அவர்களுக்கான வேல்யூவும் குறையும், டிவிகேக்கும் எந்த விதமான வேல்யூவும் இல்லை அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. edappadi palanisamy அவர்கள் ஸ்டாலின் அளவுக்கு கூட்டணிக்காக இறங்கி வர வேண்டும் அப்படின்னு கிடையாது. ஆனால் ஸ்டாலினை வீழ்த்தி தன்னை ஒரு அதிமுகவின் தன்னிகரற்ற தலைவனாக நிரூபிக்க வேண்டும், அதற்காக முதலமைச்சராக வேண்டும், திமுகவை வீழ்த்த வேண்டும் அப்படின்ற ஒரு கொள்கையோடு இருக்கும் பட்சத்தில் jayalalitha அவர்கள் செய்தது போல, எம்ஜிஆர் அவர்கள் செய்தது போல, எம்ஜிஆர் ஃபார்முலா அப்படின்னு சொல்லிட்டு இந்த எலெக்ஷன்ல நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸுக்கு அதிக சீட்டு, சட்டமன்ற தேர்தலில் அதிமுக அதிக சீட்டு அப்படின்னு கொடுத்தவர் தான் எம்ஜிஆர். எம்ஜிஆரும் கூட்டணியில் சமரசம் செய்தவர், jayalalithaவும் கூட்டணியில் சமரசம் செய்தவர். திமுகவை ஒழிக்க வேண்டும், திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்ற ஒற்றை புள்ளியில் பல சமரசங்களை மேற்கொண்டவர்கள் தான் jayalalithaவும் எம்ஜிஆர் அவர்களும். அதே பாணியில் edappadi palanisamy அவர்கள் சமரசங்களையும் மேற்கொள்வாரா இல்லையா அப்படின்றதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். சமரசம் தேவையா தேவையற்றதா? எடப்பாடி அவர்கள் இதே மாதிரி ஒரு டஃப் நெகோசியேட்டராகவே தொடர வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.